யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கோவில் குடியிருப்பை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sellathamby Kandasamy அவர்கள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று Canada ஸ்காப்ரோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்தம்பி சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், வேலாயுத பிள்ளை கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சொர்ணகாந்தா அவர்களின் ஆருயிர் கணவரும், தஷானி, திருமால், முரளிகிருஷ்ணா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கே வி குகேந்திரன், விஜிதா, ஹம்சவதனி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜஸ்டின், தினேஷ், விதுசா, ஜேதன், பிரணயா ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான ரத்னம், கனகாம்பிகை மற்றும் சந்திரராணி, சிவராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், திருக்குமார், செல்வகாந்தா, மகேந்திரன், நிர்மலா, மீனாம்பிகை, ஜெயரூபன், சாந்தினி, காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு, முத்துக்குமாரசாமி, சிவபிரகாசம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரத்னகுமார், துர்கா ஆகியோரின் அன்பு தாய்மாமனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.